முருகப்பெருமான் துணை. மகான் குருராஜர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், M A, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வரம் தரும் வேலவன் அம்சமே வள்ளலே தவதர்ம சூட்சுமமே அறம் வளர்க்கும் ஞான தேசிகனே அரங்கனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கலைத்திங்கள் குறைவிலா அட்டம திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் குருராஜர் யானும் துல்லிய ஆசிதனை உலகம் நலம் பெற நலம் தரும் ஞான மார்க்கம் ஞான பண்டிதனை அருளிவர வேலவா என பிரணவ குடிலை வேண்டி மக்கள் வருதலுற வருகவே அரங்கமகான் எனும் வல்லமையான குரு அனுகூலமாகி முருகப்பெருமான் காட்சியும் முழுமை ஞானமும் கிட்ட நேரும். நேர்மைப்பட தொடர்ந்தணுகியே நிலமதனில் தீட்சை பலமுற தர்ம பாதையை பின்தொடர தானென்ற ஆணவமலம் விலகி விலகியே பொறிபுலன் அடங்க வினையெனும் தீவினையாவும் விலகியே சர்வ பாதுகாப்பாய் விடை தேடும் அமைதி மிக்க மிக்க ஞான நன்னடத்தை மெய்ப்பொருள் உணரும்படி ஆக்கமும் ஊக்கமும் கூடி அழியாமை எனும் வரத்தை வரத்தை அரங்க ஞானியரின் வழியே தவசக்தியாகவும் அறத்தின் தர்ம பலமாகவும் அடைந்து உலகோர் சிறப்பர். சிறப்பான ஞானயுகம் படைக்க சித்தி பெற்ற ஞானி அரங்கன் அறப்பாதையே களியினை மாற்றி ஆற்றல் மிக்க ஞானயுகம் படைக்கும். படைக்கவே அரங்கன் தயவில் பாமரரும் கடைத்தேற்றம் தடையின்றி ஞான வழியோடு தர்ம வழியில் கண்டு தேறுவர். தேரவே உலக மாற்றமதும் தேசிகனால் வெற்றி காணும். அறமே களியிடரை வெல்லும். அறிவித்த துல்லிய ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.